வணக்கம். இந்தியாவில் பாண்டிச்சேரி மாநிலத்தில் எம்எம்சி சிலம்ப குழுவினர்களால் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ஓபன் silambam சாம்பியன்ஷிப் 2024 நேற்று நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு நாடுகளில் இருந்து 2000க்கும் மேற்பட்ட சிலம்ப வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். Qatar சார்பாக ஆருத்ரா சிலம்ப கலைக்கூட மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டு 19 தங்கம், 13 வெள்ளி, 16 வெண்கலம் என மொத்தம் 48 பதக்கங்களை பெற்று வெற்றி பெற்றனர். Qatar சிலம்ப வரலாற்றில் ஒரு சர்வதேச சிலம்ப போட்டியில் மட்டும் 48 பதக்கங்கள் வென்ற முதல் சிலம்ப பள்ளி என்ற பெருமையை ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் பெற்றுள்ளது. Qatar மண்ணில் இருந்து முதன்முறையாக சர்வதேச சிலம்ப போட்டிக்கு மாணவர்களை அனுப்பி வைத்த பெருமையும் ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடத்தையே சாரும். மாணவர்கள் கடுமையான மற்றும் நேர்த்தியான சிறப்பான பயிற்சிகள் மேற்கொண்டு பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற மாநில, தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என பரிசுகள் வென்று Qatar வாழ் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தனர். சமீபத்தில் சிலம்பத்தை கல்வி முறைக்கேற்ப நடத்தி எழுத்து தேர்வு, நேர்காணல் தேர்வு மற்றும் செய்முறை தேர்வும் நடத்தி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கியதும் அனைத்து பெற்றோர்களாலும் பாராட்டப்பட்டது. தமிழின் பாரம்பரிய வீரக்கலையாம் போர்க்கலைக்கு எல்லாம் தாய்க்கலையாம் சிலம்பக்கலையை உலக அரங்கில் தங்களது திறமையின் வெற்றியால் Qatar நோக்கி திரும்பி பார்க்க வைத்த பெருமை ஆருத்ரா சிலம்பக்கலைக்கூட மாணவர்களையே சேரும். வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் கலையே வாழ்க்கை, கலையே மூச்சு என்று கலை மீது தீராத தாகம் கொண்ட ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடத்தின் நிறுவனர் silambam சரவணன் மற்றும் ஆசான் சீனிவாசன் முருகன் அவர்களையும் பெற்றோர்கள் மற்றும் Tamil உறவுகள் அனைவரும் வெகுவாக பாராட்டி மகிழ்ந்து வருகின்றனர். Qatar தேசத்தை தமிழரின் சிலம்பக்கலையின் தொடர்ந்த பல சிறப்பான வெற்றிகளை கொண்டு பெருமைப்படுத்தும் மாணவ செல்வங்களை உளமாற பாராட்டி வாழ்த்துக்கள் தந்து மகிழ்கிறது ள ஊடகம். நன்றி.